வணக்கம், jai samayal. இன்றைய ஸ்பெஷல் சேமியா கேசரி. சேமியா, சர்க்கரை, முந்திரி பருப்பு, திராட்சை, நெய் செய்து பார்க்கலாம் வாங்க. நெய் 2 ஸ்பூன் ஊற்றியாச்சு. முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்துப்போம். முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்தாச்சு. அடுத்து சேமியா வறுத்துக்கலாம். சேமியா வறுத்துக்கலாம் குட்டி. லைட்டாக கொஞ்சம் வறுத்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா 2 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிடணும். ஒரு செட்டிக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டால் அந்த சேமியா கேசரி டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கொஞ்சம் கலராக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்க. தண்ணி நல்லா பபிள்ஸ் ஒரு மாதிரி கொதிக்குது. இப்போ சேமியா கொட்டி கிண்ட வேண்டியதான். சேமியா வெந்த பிறகு சக்கரை போடணும். இப்போ போடக்கூடாது. பாதி சேமியா வேகணும். வெந்தால் தான் போட்டோம்னா அந்த குழந்தை போட நல்லாயிருக்கும். இப்போ சேமியா நல்லா வெந்துருச்சு, நல்லா ஒன்று போல இருக்குது. இப்போ சர்க்கரையை கொட்டி கிண்டணும். சேமியா கேசரி ரெடி ஆகிடுது. சாயங்காலம் வந்தால் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நம்மளும் டிஃபன் மாதிரி சாப்பிடலாம் சாயங்காலம். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.